சென்னை நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் முன்னூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு புதிய பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையத்தை சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக விநாயகர் கோவில் இருந்தது. ஊரப்பாக்கம், ஐயஞ்சேரி, காரணை புதுச்சேரி போன்ற சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த மக்கள் இங்கு வழிபட்டு வந்தனர். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கான கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் துவங்கப்பட்ட போது இந்த விநாயகர் கோவிலில்தான் பூமி பூஜை நடத்தப்பட்டது. இந்நிலையில் எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த கோவில் கருவறையில் இருந்த விநாயகர் திருமேனி அகற்றப்பட்டு இரவோடு இரவாக கோவில் முற்றிலும் இடித்து அகற்றப்பட்டது. இது தெரிய வந்ததும் அப்பகுதி வாசிகள் கோவில் இருந்த இடத்தில் திரண்டனர். அதைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரி காவல்துறை உதவி கண்காணிப்பாளர், கூடுவாஞ்சேரி ஆய்வாளர் முருகேசன் ஆகியோர் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் ஹிந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் செய்ய இருப்பதாக வந்த தகவலை அடுத்து தாம்பரம் கமிஷனர் அமல்ராஜ் உத்தரவின்படி அதிதீவிர பாதுகாப்பு படை போலீசார் வரவழைக்கப்பட்டனர். கோவில் அகற்றப்பட்டது குறித்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அதிகாரிகள் கூறுகையில், இந்த இடம் விஜிபி நிறுவனத்தின் குத்தகையில் இருந்தது. இந்த நிலம் தொடர்பாக நீதிமன்றத்தில் நீண்ட காலமாக வழக்கு நடந்து வந்தது. அதில் இந்த இடம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு சொந்தமானது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதைத் தொடர்ந்து விஜிபி நிறுவனம் இந்த இடத்தில் வைத்திருந்த உலக அமைதி மாதா கோவில் மற்றும் மண்டபம் உள்ளிட்ட கட்டுமானங்கள் பேருந்து நிலையம் கட்டும் பணிக்காக அகற்றப்பட்டன. விநாயகர் கோவில் மட்டும் அப்படியே விடப்பட்டதால் குத்தகை எடுத்த நிறுவனத்தினர் பிரச்சனை செய்தனர். அவர்கள் இது குறித்து தொடர்ச்சியாக மனுக்கள் அளித்து வந்தனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே தற்பொழுது விநாயகர் கோவில் அகற்றப்பட்டுள்ளது என அதிகாரிகள் தெரிவித்தனர்.